Praise the Lord. Jesus in Me Ministries சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எலியாவின் நாற்பது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு இருபத்தெட்டாவது நாளை தேவன் காண கிருபை செய்திருக்கிறார். ஆமென். இந்த நாள் ஆண்டவர் உங்களோட பேசுகிறதான வார்த்தை, எழும்பி காரியத்தை தைரியமாய் நடப்பிக்கணும். ஆமென். நீங்கள் எத்தனை நாட்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம், உங்களுடைய லேண்டு ப்ராப்பர்ட்டிஸ் காரியமாக இருக்கலாம், உங்களுடைய ஃபினான்ஷியல் காரியங்களாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு முயற்சி செய்து பார்த்து ஒரு பலன் இல்லைன்னு சொல்லி வெறுத்து போய் நீங்கள் இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, காற்றையும் கடலையும் அதட்டின அவருடைய வார்த்தைகள் உங்களோட கூட இருக்குது. நிச்சயமாக அவருடைய பாதங்கள் கடல் மீது நடந்து அவருடைய பாதம் உங்களுக்கு முன்பதாக கடந்து போகுது. ஆமென். அப்போது தைரியப்படுத்துகிற ஆவியானவர் உங்களை தைரியப்படுத்தி இந்த காரியங்களை சுதந்திரிக்கும்படியாக உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் எழும்பி அந்த காரியத்தில் இன்னைக்கு மூவ் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயம் அதை வந்து முடிச்சு தருவார். ஆமென். ஏன்னா அவர் பாதம் உங்களுக்கு முன்பாக போகும் பொழுது சத்ருவானவன் அங்கே இருக்கிறதுக்கு அவனுக்கு வேலையே இல்லை, அவன் விலகி ஓடிடுவான். நீங்கள் பாருங்கள், கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறதான வார்த்தை தான். நீங்கள் எந்திரிச்சு காரியத்தை மட்டும் நடப்பிக்கிறதுக்கு நீங்கள் மறுபடியும் ஒரு ஸ்டெப்பு எடுங்க. ஆண்டவர் அதை முடிச்சு கொடுக்கறதுக்காண்டி அவர் வந்து நிற்கிறார். ஆமென். நீங்கள் இந்த நாளில் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் கூட சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, கடல் மீது நடந்துட்ட அந்த அற்புத பாதங்கள் இன்றைக்கு எங்களுக்கு முன்பதாக கடந்து போகிறதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் வெகு நாட்களாக நாங்கள் முயற்சி செய்து எங்களுக்கு எந்த சோர்ஸும் அமையலையே, ஃபினான்ஷியலாக சப்போர்ட் இல்லையே ஆண்டவரே, இது இருந்தால் எங்களுக்கு நல்ல காரியங்கள் ஏற்பட்டிருக்குமேன்னு சொல்லி அப்பா நாங்கள் எத்தனையோ நாட்கள் முயற்சி பண்ணியும் ஒரு ரூபா கூட எங்களால் ஏர்ன் பண்ண முடியல ஆண்டவரே, ஒரு காரியத்துலையும் எங்களோட இது பண்ண முடியலையேன்னு சொல்லி ஆண்டவரே அங்கலாய்ச்சி தவிக்கிற அநேக சகோதர சகோதரிமார்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் இந்த இதில் நான் பிஸ்னஸில் வந்தால் தானே எனக்கு என்னோடய குடும்பங்கள் எல்லாம் ஆண்டவரே போஷிக்கப்படும், என்னுடைய குடும்பத்துக்கு நான் தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க முடியும், கடன் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் ஆண்டவரே அங்கலாய்ச்சி தவிக்கிறாங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட தவிப்பில் இருக்கிற அந்த ஜனங்களை பார்த்து தேவன் ஆண்டவரே இந்த நாளில் ஒரு ஸ்டெப்பு மூவ் பண்ணி கொடுக்குறக்காண்டி ஸ்தோத்திரம்ப்பா. பலத்தின் ஆவியானவரே, உம்முடைய பலத்தினால் இடை கட்டுங்க ஆண்டவரே. கர்த்தர் இவர்களுக்கு துணை நிற்கும்படியாக நான் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. அவங்க இன்றைக்கு எடுக்கிற எல்லா ஸ்டெப்புலையும் ஆண்டவரே ரொம்ப நாளாக காத்துட்ருக்க காரியத்தில் இன்றைக்கி ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அதை இன்றைக்கு முடித்து கொடுக்க நீர் வல்லவராக இருக்கிறீரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. தடைகளை உடைக்கிறவர் முன்பாக கடந்து போகிற தயலுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புத விடுதலை உண்டாகட்டும். இந்த காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால விரோதமாய் ஒன்றும் எழும்பாதபடிக்கு நசரேயனாக இயேசுவின் நாமத்தினால கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறேன். இந்த காலை வேளையில அற்புதமான காரியங்களை ஆண்டவரே இன்று பொழுது சாய்ந்து நாங்கள் படுக்கைக்கு போவதற்கு முன்பதாக அற்புதமாய் சாட்சிகள் கேட்க தேவன் உதவி செய்வீராக.
எங்களுக்கு ஒரு ஸ்டெப் நீங்கள் மூவ் பண்ணி கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஃபினான்ஷியல் தடையாக இருக்கக்கூடாது. இந்த நாளில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் இருப்பாங்கப்பா. அவங்களுடைய பிஸ்னஸ் காரியங்களில் ஆண்டவரே ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுகிற சப்போர்ட்டர்ஸை ஏற்படுத்தி கொடுங்க. அவங்க கைகளில் பணங்கள் கிடைக்கத்தக்கதாக, அவங்க அதை மூவ் பண்ணி கொண்டு போகத்தக்கதாக, என்ன பிஸ்னஸ் பண்ணணுமோ அதுக்கு உண்டான மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணத்தக்கதாக தேவனாய கர்த்தர் நீர் உதவி செய்ய முடியாது செபிக்கிறோம். லேண்டு காரியங்களில் நீர் லேண்ட் அற்புதமாய் நடத்துங்க ஆண்டவரே. ஆட்களை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. ஸ்பாட் மிராக்களை எதிர்பார்க்குறோம். இயேசுவின் நாமத்தினால ஸ்பாட் மிராக்களை பெற்றுக்கொண்டோம்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால அற்புத சுகம் உண்டாகட்டும். வியாதியிலிருந்து விடுதலை உண்டாக முடியாத கட்டளை எடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புத விடுதலை உண்டாகட்டும். ஸ்பாட் மிராக்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறோம். நிச்சயமாக நீர் எங்களை நடத்துவீர்னு சொல்லி நாங்கள் ஆண்டவரே மிக அதிகமாக நாங்கள் நம்புகிறோம். நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை ஆண்டவரே இந்த ஜனங்கள் காணும்படியாக நாங்கள் சாட்சியாக நிற்க தேவன் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.